தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 26/5/2025 இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக NPS Tamil சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களோட தகவலை எங்களுக்கு அனுப்பினா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். குவைத் Mangaf தீ விபத்தில் உயிரிழந்த 46 இந்தியர்களின் குடும்பத்திற்கு காப்பீட்டுத் தொகை நேற்று வழங்கப்பட்டது. குவைத்தின் மங்காஃபில் உள்ள தொழிலாளர் முகாமில் குடியிருப்பில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட மறக்க முடியாத பயங்கரமான தீ விபத்தில் உயிரிழந்த சுமார் 46 இந்தியர்கள் உட்பட ஒட்டுமொத்தமாக 49 ஊழியர்களின் குடும்பங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காப்பீட்டுத் தொகை அவர்களுடைய குடும்பத்தினர் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது. குவைத்தில் உள்ள NBTC நிறுவன தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியரான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் KG Abraham அந்த தொகையை 49 ஊழியர்களின் வாரிசுகளின் வங்கி கணக்குகளுக்கு மாற்றினார். நிறுவனத்தின் வேலை செய்கின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் நிறுவனம் வழங்கிய ஆயுள் காப்பீட்டை வழங்குகிறது. அந்த காப்பீட்டுத் தொகை அடிப்படையில் 49 ஊழியர்களுக்கான 6,18,240 குவைத் தினார்களுக்கு தோராயமாக 17.31 கோடி இந்திய ரூபாய் மதிப்பு. இது ஊழியர்களின் 48 மாத சம்பளத்திற்கு சமம். இந்த தொகையை இறந்தவர்களின் சார்புடைய வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டது. குவைத்தில் உள்ள இந்திய தூதரகத்தின் பிரதிநிதிகள், NBTC நிர்வாகம் மற்றும் ஊழியர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். Nadir Al Habedi, Ahmed, NMA Hali Badra, Ibrahim Al Bada மற்றும் கல்ஃப் இன்சூரன்ஸ் குரூப் பஹ்ரைன் இது பொது மேலாளர் அப்துல் அல் குரைம்சி ஆகியோர் பேசினர். குரூப் லைஃப் இன்சூரன்ஸ் என்பது NBTC ஊழியர்களுக்கு குறிப்பாக நிறுவனத்தால் வழங்கப்படும் ஒரு காப்பீட்டு திட்டமாகும். குவைத், சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள அனைத்து NBTC ஊழியர்களுக்கும் நிறுவனம் சிறப்பு காப்பீட்டுத் தொகை வழங்குவதாக நிர்வாகம் அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி NBTC ஊழியர்கள் தங்கியிருந்த மங்காஃபில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் தமிழகத்தை சேர்ந்த ஊழியர்கள் உட்பட மொத்தம் 46 இந்தியர்களும் 3 பிலிப்பீன்ஸ் தொழிலாளர்களும் பரிதாபமாக உயிரிழந்தனர். பெரும்பாலான தொழிலாளர்கள் தீ விபத்தால் ஏற்பட்ட புகையினால் மூச்சு திணறல் காரணமே உயிரிழந்தனர். ஷார்ட் சர்க்யூட் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது என்பது விசாரணை தெரிய வந்துள்ளது. உடனே உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.